பாம்பு புற்றின் அருகிலே தனித்து விடப்பட்ட ஆண் குழந்தை அழுது கொண்டிருந்தது. அதன் அழுகுரலை கேட்டு புற்றிலிருந்து வெளியே வந்த நாகம் கோடி சூரிய பிரகாசம் பொருந்திய குழந்தையை கண்டு ஞான திருஷ்டியால் கெந்தேஸ்வரனுடைய குமாரன் காந்தரூபனின் பிள்ளை என்று அறிந்தது. கெந்தேஸ்வரனுடைய தகப்பனார் முதலான 21 தலைமுறையினர் அந்த பாம்பு புற்றிற்கு அபிஷேகம் செய்வித்து பாலும் பழமும் கொடுத்து வந்திருக்கின்றனர். இனி பிற்காலத்தில் இக்குழந்தை கொடுக்கப் போகிறது என்று அறிந்து அப்பிள்ளையை தூக்கி கொண்டு பத்திரகாளியம்மன் சந்நிதியில் வைத்துவிட்டு சென்றது நாகசர்ப்பம். பொழுது விடிந்ததும் வழக்கம் போல் கெந்தேஸ்வர மன்னன் தன் குலதேவதையான பத்திரகாளியம்மனை தரிசிக்க வந்தான். சன்னதியிலே குழந்தை அழுது கொண்டு கிடப்பதைக் கண்டு மனமிறங்கி அம்மன் வரப்பிரசாதமாக கொடுத்த குழந்தை என்று மகிழ்ச்சி கொண்டு அதை வாரி எடுத்து கொஞ்சினான். என் குமாரன் காந்தரூபன் காணாமற் போய்விட்டதற்காக அம்மன் இக்குழந்தையை அருளியிருக்கிறாள் என்ற ஆனந்தத்தோடு அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து சென்று காந்தரூபனின் தாயாரான தன் பட்ட மகிழ்ச்சியிடம் கொடுத்தான்.